இன்றைக்கி வெத்தலவள்ளி கிழங்குல தான் வறுவல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வெத்தலவள்ளி கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற்றி கழுவி எடுத்துக்க போகிறோம். கழுவுறதுக்கு உப்பு மஞ்சள் போட்டு கழுவ போகிறோம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஊறினதுக்கப்புறம் ஒரு வாணலில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கிழங்க இதில் போட்டு வேக வச்சுக்க போகிறோம். வேக வைக்கும்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்திருக்கிற கிழங்க நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாத்தூள் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி கலந்ததுக்கப்புறம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு நிறையா உப்பு தேவைப்படும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அதில் இருக்கிற தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும். பாருங்கள், கிழங்கு நல்லா தண்ணி சுண்டி மொறு மொறுன்னு இருக்கும். இந்த கிழங்கு சாப்பிட்டு பார்த்தா செம டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனவும் சாப்பிட்லாம், சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம்.